ஓரினச் சேர்க்கையில் ஈடுபடுகிறவர்களுக்கு இந்த அன்பு பாசங்கிறது வந்து இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா வந்து ஒரு இப்போ வந்து ஒரு காமத்தை வந்து எந்தவித பொறுப்பு, காமம் என்பது ஒரு பொறுப்புணர்வு சார்ந்தது. இப்போ வந்து ஒரு ஆணும் பெண்ணும் உடலுறவு வச்சுக்கிறாங்கன்னா குழந்தை பிறக்கும். திருமணம் பண்ணிக்கிட்டு உடலுறவு வச்சுக்கும்போது அதன் பிறகு குழந்தை பிறக்கும். குழந்தை பெற பெற வேண்டும், பிறக்க வேண்டும், குழந்தை வேண்டும் என்கிற நோக்கத்தில் உடலுறவு வைத்துக் கொள்வது, ஒரு குழந்தைக்காக முயற்சி செய்வது. அப்போ அதில் ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்குல்ல, அந்த குழந்தைகளை வளர்க்கும் போது அதில் ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்குது. அப்போது அந்த பொறுப்புணர்ச்சி இல்லாமலே வெறுமனே காமத்திற்காக மட்டுமே ஒரு ஓரின உடலுறவு வைத்துக் கொள்கிற ஒரு நடைமுறை தான் அந்த ஓரின சேர்க்கை. ஓரின சேர்க்கையாளர்களுக்கு அவங்களுக்கு எந்தவித பொறுப்புமே இல்லை. வெறுமனே காமத்தை அனுபவிப்பது மட்டும்தான் அவருடைய நோக்கம். அவர்களுக்கு ஒன்றும் குழந்தை பிறக்க போவதில்லை. அப்போ எந்த எந்தவித கவலையும் அந்த உடலுறவு வைத்துக் கொள்வதால் அவர்கள் ஓரின சேர்க்கையாளர்கள் ஒரு இருவரும் உடலுறவு வைத்துக் கொள்வதால் அவர்களுக்கு எந்தவித கவலையும் இல்லை. எதிர்காலத்தில் அவங்களுக்கு ஒன்றும் குழந்தை பிறக்க போது போகிறதில்லை. அப்போது வந்து அதில் வந்து பொறுப்புணர்ச்சியே இல்லை. ஆனால் ஒரு கணவன் மனைவியும் உடலுறவு வச்சுக்கிறாங்கன்னா அவங்க நம்ம வந்து ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்வதற்காக உடலுறவு வைத்துக் கொள்கிறோம். இந்த உடலுறவு வைத்துக் கொள்வதால் நமக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது, அந்த குழந்தைகளை நல்லா வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு பொறுப்புணர்ச்சி, ஒரு கவலை கூட அதில் இருக்குது, ஒரு அக்கறை கூட அதில் இருக்குது. இவ்வளோ எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு காமம் என்பது, ஒரு ஒரு உடல் உறவு என்பது. ஆனால் ஓரின சேர்க்கையில் அது சுத்தமாக கிடையாது. வெறும் காமத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டு அப்போது அந்த மாதிரி அப்போ வந்து ஒரு ஒரு அன்பு பாசத்தை தமக்கு தனக்குன்னு ஒரு குழந்தை வேணும்னு நினச்சி ஒரு கணவன் மனைவியும் உடல் உறவு வச்சுக்கிறாங்க. அந்த குழந்தை மேலே ஒரு பாசம். அப்படி ஒரு குழந்தை இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கலைன்னா ஒரு கணவன் மனைவியும் ரொம்ப வருத்தப்படுவாங்க, ரொம்ப கவலைப்படுவாங்க. குழந்தை வேணும் வேணுங்கிறதுக்காகவே உடலுறவு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஏக்கத்திலே உடலுறவு வைப்பாங்க. அப்புறம் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தை மேலே பாசமாக இருப்பாங்க. ஆனால் ஓரின சேர்க்கையாளர்களுக்கு நான் காலம் முழுவதும் வாழ்க்கை முழுவதும் ஓரின சேர்க்கையாளராகவே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்களுக்கு அந்த குழந்தை மீது அவங்களுக்கு ஒரு ஆசையே இல்லை பாருங்க. ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கணும், அப்போ ஒரு குழந்தைய பெற்றுக்கணும், அந்த குழந்தை மேலே ஆசையே இல்லாமல் அவங்க எந்தவித பொறுப்பும் கவலையும் இல்லாமல் ஒரு அன்பு பாசம் ஒரு அப்படிங்கிற ஒரு ஆசை எதுவுமே இல்லாமல் அவங்க வந்து ஓரின சேர்க்கையாளர்களாக இருப்பது தான் அவர்களுக்கு ஆசையாக இருக்கிறது. அவர்களுக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்கிற ஆசையெல்லாம் இல்லை. அப்போ அதனால தான் சொல்கிறேன், ஓரின சேர்க்கையாளர்களுக்கு அன்பு பாசம் என்பது இல்லை. காரணம் என்னென்னா, இயற்கையான இயற்கைக்கு முரணான உறவுகள் அனைத்துமே மனதில் அன்பு பாசத்தை இல்லாமல் செய்துவிடும். உணர்ச்சிகள் கெட்டு போயிடும். உணர்ச்சிகள் கெட்டு போயிடுச்சுன்னா அன்பு பாசம் என்பதே இருக்காது. உணர்ச்சிகள் தூய்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அப்போ தான் அன்பு பாசம் என்பது இருக்கும். ஓரின சேர்க்கையோட அடிப்படையே இந்த சுயன்பம் செய்கிற வழக்கம்தான்.
சுய இன்பம் செய்கிறவர்களுக்கு உணர்ச்சிகள் கெட்டு போய்விடும். ஒரு சுய இன்பம் செய்து முடித்தவுடன் சுய செய்கிற வழக்கம் உடையவர்களுக்கு கெட்ட வார்த்தைகள் வாயில் அதிகமாக வரும். அவர்கள் அதிகமாக கெட்ட வார்த்தைகளை பேசுவார்கள். வெறுப்பு வெறுப்பு அதிகமாகும். சுய இன்பம் செய்கிற ஒரு ஆணுக்கு பெண் மீது ஒரு அளவு கடந்த வெறுப்பு ஏற்படும். ஒரு சுய இன்பம் செய்கிற ஒரு பெண்ணுக்கு தன் மீதும் சரி ஒரு ஆணின் மீதும் அளவு கடந்த வெறுப்பு ஏற்படும். கெட்ட வார்த்தைகள் அதிகமாக வரும். குறுகிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது உணர்ச்சிகள் கெட்டு போயிடும். அவங்களுக்கு வந்து வேறுபாடு தெரியாது. சுய இன்பம் செய்கிறவர்களுக்கு ஆணும் ஆணுக்கும் பெண்ணுக்குமான வேறுபாடே தெரியாது. அக்கா தங்கச்சிக்கான வேறுபாடு தெரியாது. அண்ணனுக்கும் தம்பிக்கும் அப்பாவுக்குமான வேறுபாடே தெரியாது. அவர்களுக்கு வந்து மனிதர்களுக்கும் பிற உயிரினங்களுக்கும் வேறுபாடு தெரியாது. சுய இன்பம் செய்கிறவர்களுக்கு உணர்ச்சிகள் கெட்டு போய்விடும். அந்த காம இன்பத்தை எப்படியாவது பெற்றால் போதுமானது. தனது கையை வச்சே பண்ணிப்பாங்க. அல்லது ஏதாவது ஒரு ஆடுகிட்ட ஒரு நாய்கிட்ட கூட அவங்க வந்து அந்த அந்த நேரத்தில் எழு எழுகிற உணர்ச்சியை ஒரு நாய்கிடம் நாயோடு புணர்ந்து அல்லது ஒரு ஆ ஆடு மாட்டோடு புணர்ந்து கூட அந்த உணர்ச்சியை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று தான் அவர்கள் ஆசைப்படுவார்கள். அந்த அளவுக்கு அவங்களுக்கு உணர்ச்சிகள் கெட்டு போயிடும் சுய இன்பம் செய்தால். காரணம் அதுதான் வந்து ஓரின சேர்க்கையும் அதுதான் காரணம். ஒரு ஆணுக்கு வந்து ஒரு ஆண் பெண்ணுக்கு வேறுபாடு உள்ள ஆணிற்கும் பெண்ணிற்கும் உள்ள அந்த வேறுபாடு தெரியாமல் ஒரு ஆண் வந்து இன்னொரு ஆணிடமே தனது காம இன்பத்தை பெறுவதற்கு முயற்சி செய்கிறான். அதான் ஒரு ஆணுக்கான ஓரின சேர்க்கை. அது மாதிரி ஒரு பெண்ணும் அவளுக்கு அவள் சுய இன்பம் செய்கிற வழக்கம் உடையவளாக இருக்கும் பொழுது அவளுடைய உணர்ச்சிகள் கெட்டு போய் தன தன்னுடைய காம உணர்ச்சியை பெறுவதற்காக ஒரு ஆணிடம் முயற்சி செய்யாமல் ஒரு பெண்ணிடம் முயற்சி செய்கிறாள். அவளுக்கும் அந்த உணர்ச்சிகள் கெட்டு போயிடுச்சு. இதுதான் ஓரின சேர்க்கையாளர்களின் இயல்பாக இருக்கிறது. உணர்ச்சிகள் கெட்டு போயிடுச்சு. அன்பு பாசம் என்பதே அவர்களிடம் இருக்காது. மனதில் வெறுப்பும் குறுகிய உணர்ச்சிகளும் தான் அந்த சுய இன்பம் செய்கிறவர்கள் ஓரின சேர்க்கையாளர்களுக்கு இருக்கும். கெட்ட வார்த்தைகள் அதிகமாக இருக்கும், கெட்ட எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அன்பு பாசம் என்பது இருக்காது. ஒரு குழந்தைகள் குழந்தைகள் வேணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பே அவங்களுக்கு இருக்காது. தனக்கு ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் அந்த ஆசையே இருக்குது. அந்த அந்த ஆசையே அவர்களிடம் இருக்காது. ஆனால் ஒரு கணவனும் மனைவியாக இருப்பவர்கள் குழந்தை வேண்டும், ஒரு குழந்தையை எதிர்பார்த்தே அவங்க உடலுறவு வச்சுப்பாங்க. தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்கிற நோக்கத்தோடே உடலுறவு வச்சுப்பாங்க. ஒரு பொறுப்புணர்ச்சி, குழந்தை பிறந்தால் என்ன செய்வது, ஒரு கனவுகள் இருக்கும், அதில் ஒரு கற்பனை இருக்கும், ஒரு எதிர்பார்ப்பு, ஆர்வம் ஆர்வம். ஒருவேளை குழந்தை பிறக்கலன்னா ஏமாற்றம் இருக்கும், கவலை இருக்கும். ஆனால் அந்த ஓரினச்சேர்க்கையாளர்களுக்கு குழந்தையே பிறக்க போகிறதில்ல. அவங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை, எந்த வித கவலையும் கிடையாது, பொறுப்புணர்ச்சியும் இல்லாமல். பொறுப்புணர்ச்சியே இல்லாமல் காமத்துக்கு ஏதோ பொறுப்புணர்ச்சி எதுவுமே கிடையாது, கவலைகள் எதுவுமே கிடையாது, அக்கறை எதுவுமே இல்லாமல் வெறும் காமத்தை அடிப்படையாக காமம்தான் அன்பு என்று நினைத்து கொள்கிறார்கள். வெறுமனே காமம் அதுதான் அன்பு. அதை பெறுவதற்காக உதவி செய்கிற ஒரு நபர் தான் அவர், அவர் மீது அன்பு ஏற்படுகிறது. ஒரு பெண்ணுக்கு காமம்தான் அன்பு. தன்னை போல ஒரு பெண்ணிடமிருந்து அவள் ஓரின சேர்க்கையாளராக இருந்து அந்த காமத்தை பெறுவதற்கு உதவி செய்கிற அந்த பெண்ணை தான் த தனது அன்பிற்குரியவர்களாக தேர்ந்தெடுக்கிறாள். அதுபோல் ஒரு ஆணும் அப்படிதான். காமம்தான் அவனுக்கு அன்பாக தெரிகிறது. அன்பு பாசம் என்பதை எதை எதை கருதுகிறான்? காம வெறி. இந்த ஓரின சேர்க்கையாளர்கள் ஒரு காம வெறி பிடித்தவர்களாகவும் இருப்பார்கள்.
ஒரு இயற்கைக்கு முரணான. அதனால தான் இவங்ககிட்ட அன்பு பாசமே இருக்காது. உணர்ச்சிகள் கெட்டுப்போனால் ஒரு நிலை தான் இந்த ஓரின சேர்க்கை என்பது. உணர்ச்சிகள் கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். வித்தியாசம் தெரியல, வேறுபாடு தெரியல அப்படின்னு அர்த்தம். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேறுபாடே அவங்களுக்கு தெரியல. அது மாதிரி வந்து ஒரு அப்பா தம்பி உறவுகளுக்கான வேறுபாடு அவங்களுக்கு தெரியாது இந்த ஓரின சேர்க்கையாளர்களுக்கு. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வந்து முறையான உறவுகளுக்கு நிறைய தடைகள் போடுறோம். காதலிப்பதற்கு தடையை போடுறோம். ஆணும் பெண்ணும் பேசிக்கொள்வதற்கு, பார்ப்பதற்கு, பழகுவதற்கு நிறைய தடைகளை போடுறோம். மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளின் பெயரால் நிறைய த அப்புறம் கல்வி ஏற்றத்தாழ்வுகளின் பெயரால் நிறைய தடைகளை போட்டு வச்சுருக்கோம். ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக்கிறதுக்கு இங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பழகுவதற்கு கஷ்டமாக இருக்குது, காதலிப்பதற்கு கஷ்டமாக இருக்குது. காதலிப்பதை இங்கே அங்கீகரிப்பதில்லை. காதலர்கள் திருடர்களைப் போல காதலிக்கிறார்கள். அதுவும் கொஞ்சம் பேர் தான், நிறைய பேர் அந்த முயற்சியிலேருந்து பின்வாங்கிடுறாங்க. அப்போது அந்தந்த வயசு. ஆனால் இங்கே நிறைய காம உணர்ச்சியை தூண்டுவதற்கு நிறைய வழிகள் இருக்குது. ஆபாச திரைப்படங்கள் இதெல்லாம் இதன் மூலமாக காம உணர்ச்சி இங்கே தூண்டப்படுகிறது. ஆபாச திரைப்படங்கள் மூலமாக காம உணர்ச்சி தூண்டப்படுகிறது. சுயன்பம் செய்கிறார்கள். இதன் மூலம் காம உணர்ச்சி தூண்டப்படுகிறது. ஆனால் அதை வெளிப்படுத்துவதற்கு இங்கே வாய்ப்பு இல்லை. ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக்கொள்வதற்கு தடை. நல்லா தூண்டுறாங்க, ஆனால் காம உணர்ச்சியை தூண்டி விடுறாங்க நல்லா. அதற்கான அதற்கு எந்த தடையும் விதிக்க மாட்டேங்கிறாங்க. ஆபாச திரைப்படங்களை முடக்க மாட்டேங்கிறாங்க. அது ரொம்ப ஈஸி தான். ஆபாச திரைப்படங்களை இணையதளத்தில் முடக்குவது ரொம்ப எளிது இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பத்தில். ஆனால் அதை இன்றைக்கி தாராளமாக அனுமதித்து விட்டு நல்லா தூண்டி விட்டுட்டு முறையான உறவுகளுக்கு தடை போடுறாங்க. காதலிப்பதற்கு தடை போடுறாங்க. சீக்கிரம் வயசில் கல்யாணம் பண்ணி வைக்கிறது கிடையாது. காதலிப்பதற்கு தடை போடுறாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக்கொள்வதற்கு, பழகிக்கொள்வதற்கு தடை போடுறாங்க. ஆனால் ஒரு அப்புறம் வந்து ஓரின சேர்க்கைக்கு அனுமதி, விபச்சாரத்துக்கு அனுமதி, முறையற்ற உறவுகளுக்கு அனுமதி. இங்கே தடையே கிடையாது. ஆபாச படங்களுக்கு அனுமதி. சுய இன்பத்தை ப பரிந்துரைப்பது, அது சரி என்று பரிந்துரைப்பது. இப்படி இங்கு வந்து மனிதர்களை மனிதர்களை வந்து சீரழிக்கிற முயற்சி தான் இங்கே நடந்துகிட்ருக்கு.